சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் என்னுடைய வரவேற்புகள். ஓவரால் அப்சர்வேஷனா ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்ல வந்து முதல்ல வந்து திஷா மீட்டிங்க்கு முன்னாடி ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் வர்றதே வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இந்த திஷா முடிஞ்சதுன்னா அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் வந்துடும். நான் பிடி சாருக்கும் சொல்ல விரும்புறேன், நீங்க
அதை முதல் பண்ணுங்க. நீங்க நிர்வாகம் கேள்வி கேட்கிறார், பதில் சொல்லுங்க.
வந்து போட வைக்கிறோம். ஆனா இங்க எங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நெல் பயிருக்கு வந்து நம்ம நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெல் பயிர் தான் பிரதானம் நம்மளுக்கு.
அதுக்கு நம்ம கொடுக்கணும்.
கொடுக்கறது இல்ல. சிறுத்தையில வந்து ஒரு தொய்வு இருந்தது இந்த பெனிஃபிஷரிக்கு பணம் போறதுல. செப்டம்பர்ல இருந்து தான் இந்த இந்த மோட் ஆஃப் செட்டில்மெண்ட் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன்ல வந்திருக்கு. அதனால இப்பதான் நாங்க கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி மார்ச்சுக்குள்ள முடிச்சிடணும்.
ட்ரையர் கூட இருக்குங்க சார். இங்க அந்த அளவுக்கு போகலைங்க சார். பட் ஒரு எஸ்எம்ஏ புதுசாக ஒன்று சொல்லணும்னா பேடி ட்ரையர் ஒன்னே ஒன்று ஒரு விவசாயிக்கு கொடுத்துருக்கோம் சார்.
அது பார்த்துருக்கேன்.
யாருமே பார்த்து அது நல்லா இருக்கு சார்.
இந்த மூணு நாள் தான் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும் பேடி ட்ரையர்.
ஆமாம் சார், ரெண்டு தான் சார். இந்த வருஷம் ஒன்று.
இந்த சஜஷன்ஸ் நீங்க வந்து இது வந்து பாசிட்டிவாவே போகுது.
விவசாயி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வாங்க.
ஆ
பாதிப்பு இல்லாத இருக்குமா? ஷாக் மட்டும் அடிங்க சார், எதுவும் பாதிப்பு வராது சார். ஷாக் அடிச்சதுன்னா திருப்பி அதை கொடுக்கலாம். எவ்வளோ? ஒரு ஃபிஃப்டீன் வோல்ட்ஸ்.
ஏப்ரல் மே ஜூனில் எந்த விதமான த குடிநீர் கட்டுப்பாடு தட்டுப்பாடும் வராமல் இருக்க ஒரு ஹெல்ப்லைன் ஓப்பன் பண்ணி அந்த ஹெல்ப்லைன் மூலமாக, ஏன்னா இன்னைக்கு ப பஞ்சாயத்தும் இயங்கவில்லை, அதனால் பஞ்சாயத்து இயங்கலைன்னா ஜன ஜனப்பிரதிநிதிகள் இல்லை, அதனால் ஹெல்ப்லைன் மூலமாகவே மக்கள் வந்து அதிகாரிகளை தொடர்பு கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுவும் மாவட்ட ஆட்சியர் துரிதமாக செயல்பட்டு அதை நடத்தி கொடுத்தாரு. ப்ராக்ரஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் ரிட்டன் ஃபார்மேட்டில் கேட்டிருக்கோம், அது வந்து அவங்க கொடுப்பாங்க. பட் நல்ல விஷயங்கள் வந்து ஹெல்த் செக்டரில் நடந்திருக்கு. இப்போ நம்ம பழவேற்காடு ஆஸ்பத்திரிக்கு சுமார் மூன்றரை கோடிக்கு பில்டிங் சாங்ஷன் ஆயிருக்கு. மீஞ்சூர் போன்ற ஏரியாவில் இருக்கிற குடிநீர் பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் ஆச்சு. அங்கே ஒன்று ஆர்ஓ நம்ம போடணும். இது இல்லாமல் இந்த தேர்வாய் கண்டிகையிலிருந்து நம்ம எம்எல்ஏ சாருடைய முயற்சினால், தொடர்ந்து தொடர் முயற்சினால் அங்கே ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் வந்து ப்ரொப்போசல் ஆயிருக்கு. அது எப்படியாவது சாங்ஷன் பண்ணி கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஒரு முயற்சியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஏரியாவில் இருக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் ப்ராப்ளமை சீரியஸாக நம்ம திசா கமிட்டிலேருந்து பார்ப்போம்.
சார், அப்புறம் நம்ம திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்த மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை திருத்தணிக்கு போயிடுச்சு, அரக்கோணம் தொகுதிக்கு. திரும்ப இங்கே கும்மிடிப்பூண்டிலையோ பொன்னேரிலையோ கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்லை, அது கண்டிப்பாக அந்த விஷயம் ஆல்ரெடி டிஸ்கஸ் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரமே அதுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் வரும்.
என்எஸ்எம் என்ஹெச்எம்ல ஃபண்டு.
சார், இது கூட மேடம், ஜேடி மேடம், என்ஹெச்எம் ஃபண்டு தான் நைன் க்ரோஸ் ஜிஹெச் எக்ஸ்பான்ஷனுக்காக வந்தது.
ஆமாங்க.
அது அப்படியே போயிடுச்சு, பின்னாடி திரும்பி போயிடுச்சு பல முறை. டிஆர்ஓ சொல்லிருக்காரு, கொஞ்சம் கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
Yes sir, yes sir, பண்ணிடுவோம் சார்.
அது என்னன்னு ஃபாலோ பண்ணுங்க மேடம்.
பண்ணிடுவோம்.
பூந்தமல்லி ஜிஹெச்.
ஓகே சார், கண்டிப்பாக பண்ணிடுறோம் சார்.
ஆ.
மேடம், பொன்னேரி பொன்னேரி ஜிஹெச்ல லாஸ்ட் டைம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அந்த பிளட் பேங்க் ஓப்பன் பண்ணிட்டீங்களா மேடம்?
சார், அது எல்லா இதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணியாச்சுங்க சார். இது இந்த நெக்ஸ்ட் வீக்குள்ளே அவங்க திறந்துருவாங்க சார்.
இல்லை, எல்லாம் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் வீக்கில் திறக்கணும்னு போன வாட்டி சொன்னீங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்தாலும் அதே தான் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி தான் சொன்னாங்க.
இல்லைங்க சார். இல்லைங்க சார், இது
டூ இயர்ஸ் ஆயிடுச்சு.
இல்ல, என்ன காரணம் டாக்டர், ஏன் இன்னும் ஓபன் பண்ணல?
சார், அது
என்னமோ வாங்கணுமா?
டான்சாக்ஸ் டான்சாக்ஸ்லேருந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம்
வந்துருச்சா டாக்டர்?
ஆ வ- எல்லாம் வந்துருச்சுங்க sir.
Okay,
Will be opening sir. இந்த recertification sir, there is there has be a certification by the TANSACS sir.
no fix some date.
அந்த டான்சாக்ஸ் as national.